இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமா இருக்கு. அது வந்து பின்னாடி இது வந்து அரசு வேப்ப மரத்துல ஒரு இதாக இருந்தது. அப்புறம் இப்போதான் நாங்கள் 5 வருஷமா அந்த பின்னாடி இருந்ததுனால முனீஸ்வரன் இருக்கு. இங்க முனீஸ்வரர் கோயில் வேற எங்கேயும் கிடையாது, இதில் தான் இருக்கு முனீஸ்வரன் இருக்கு. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இதில் ஒரு 5 வருஷத்துல நல்ல கேட்க வேண்டிய இதெல்லாம் யாரு என்ன கேட்டாலும் அந்த வரம் அம்மா கொடுப்பாங்க. கொடுத்தா திரும்பி வந்து அவங்களே இது பண்ணி ஃபேமஸ் ஆகிருக்கு. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். இது வந்து ரொம்ப வரும், கூட்டம் வரும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நல்லா கூட்டம் வரும். மயில் இருக்கு. நல்ல 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கோயில் இப்போ வந்து கட்டாலும் நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஆடி மாதம் நல்லா திருவிழா எல்லாம் பண்ணுவோம். அது ரொம்ப கிராண்டாக பண்ணுவோம். அன்னதானம் பண்ணுவோம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணுறோம். எல்லாரும் அன்னதானம் பண்ணுவாங்க. இந்த கோயிலுக்கு ராதாம்மான்னு சொல்லி ஒருத்தர் கோயம்பேடுல வச்சிருக்காங்க, கடை வச்சிருக்காங்க. அவங்க தான் இந்த கோயிலுக்கு கட்டி அவங்க தான் எல்லாமே இது பண்ணுவாங்க. ஃபுல்லாத்தையும் கட்டி எல்லாம் அவங்க தான் பண்ணுறது. எல்லாம் ராதாம்மா தான் எல்லாம் பண்ணுறது. நல்ல ஃபேமஸ் ஆகும். நல்லா வேண்டிக்கலாம். நீங்கள் அங்கேருந்தே பேட்டிட்டாலே உங்களுக்கு அந்த அம்மா நாகவல்லி அம்மா நல்ல சக்தி கொடுப்பாங்க. அதனால நல்ல
எங்கேருந்தெல்லாம் வர்றாங்க இந்த கோயிலுக்கு? இந்த கோயிலுக்கு எங்கேருந்தெல்லாம் வர்றாங்க?
இதான் இங்கே தான் லோக்கல் தான். வெளியூர்ல சில பேர் வெளியூர்லேருந்து வராங்க. வந்துட்டு இங்கே ஒரு டாக்டர் நர்சிங் ஹோம் இருக்கு இங்கே ஒரு உள்ள, அது வந்து அவங்க வந்து வருவாங்க. நான் டாக்டர் இது பண்ணிருக்கேன்னு சொல்லி அவங்க வந்து வேண்டுவாங்க. வேண்டினா அந்த சக்தி இதெல்லாம் கொடுத்து இது பண்ணுவாங்க. அடுத்த வாட்டி அவங்க வெளியூர்ல தான் சில பேர் வருவாங்க. வந்து அவங்க இது பண்ண அடுத்த வாட்டி வரும்போது ரொம்ப சக்தி வாய்ந்த ஆமா அம்மன் இது, அதில் இதுங்க அவ அப்படின்னு சொல்லுவாங்க.
பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, பாடி அழும்போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, தில்லை காளி சந்நிதிக்கு வந்தோம் குறை தீருமம்மா.
எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவை அல்லவா? செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவை அல்லவா? தாயே நிம்மதியும் தேவை.